ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மால்புவா ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். 1 கப்பு கோதுமை மாவு, 2 கப்பு பால், 1/2 கப்பு ரவை, 3/4 கப்பு சர்க்கரை, 2 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பெரிய பவுலில் இது நம்ம எடுத்து வச்சுருந்தது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு இன்ஸ்டன்ட் மால்புவா ரெசிபி தான். இதுவும் அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட நீங்கள் வந்து இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இது கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ண பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட்லாம் சேர்த்து நான் இதை செஞ்சுருக்கேன். நீங்கள் வெறுமனை கூட செய்யலாம். இப்போ சுகர் சிரப் செய்கிறதுக்கு 1 கப் சர்க்கரை, 1/2 கப் தண்ணி சேர்த்துட்டு 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். சுகர் கரைஞ்சால் போதும், எந்த பதமும் தேவையில்லை. இப்போ அதே பேனில் நான் வந்து பால் ஆடையும் கொஞ்சம் பாலும் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பால் பவுட்ரு, 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா திக்காக வர வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி பால்கோவாவை விட கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்க மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த பதம் இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டோம்னா கொஞ்சம் கட்டி ஆகிக்கும். இதுக்கிடையில் நம்ம வந்து கார்னிஷ்காக நான் வந்து நட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்மளோட மாவு நல்லாவே ஊறி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா மிதமான சூடில் இருக்க எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். அனல் வந்து நீங்கள் வந்து குறைக்கவும் கூடாது, கூட்டவும் கூடாது, கரெக்டான பதத்தில் இருக்கணும். பாருங்கள், நம்மளோட மால்புவா எல்லாமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து சுகர் சிரப்பில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் சுகர் சிரப்லேயே நம்ம போட்டு வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரொம்பவே சூப்பரான மால்புவா ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மில்க், அந்த பால்கோவா இருக்குல்ல, அதை வந்து நம்ம இது மேலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த நட்ஸ் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இன்ஸ்டன்ட் மால்புவா ரெசிபி ரொம்பவே சூப்பராக ரொம்பவே சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது வெளியில் கடையில் வாங்கினா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். வீட்டில் நம்ம இது மாதிரி செஞ்சு நிறையா சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.